ஸ்லாம் வலைக்கம் ரசத்துலா செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் தொன்மையான மக்கள் எந்த பகுதியில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது சம்மந்தமாக பல்வேறு தொல்லியல் ரீதியான ஆய்வுகள் வந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் தங்களுடைய அடையாளங்களை தேடி அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறையினர் வந்து அந்த நாட்டில் பழமையான மக்கள் எங்கே வாழ்ந்துருக்கிறாங்கிற அடையாளங்களை தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அது மாதிரி இந்தியாவில் இதுவரைக்கும் மக்கள் வாழ்ந்த அடையாளங்களை வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு வர்றாங்க அதில் ரொம்ப பழமையான மக்கள் வாழ்ந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு தான் அதாவது சிந்து நதி ஓடக்கூடிய பாகிஸ்தானுடைய சில பகுதிகள் பஞ்சாப் குஜராத் உத்திரப்பிரதேசம் ஹரியானா அப்படின்னு இந்த மாநிலங்களிலுடைய அந்த நதி ஓடக்கூடிய அந்த பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் தான் இந்தியாவிலேயே ரொம்ப தொன்மையான காலத்தில் வாழ்ந்த மக்கள் அப்படின்னு சொல்லப்படுது அவங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய மக்கள் அப்படின்னு அழைக்கப்படுது கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க கீழடி வந்து இப்போ மதுரை இலக்கத்தில் வந்து கண்டுபிடிச்சிட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கீழடி கூட சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு அப்புறம் தான் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் தான் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இன்னும் அதனுடைய ஆராய்ச்சிகள் தொடர்ந்துகிட்டு இருக்குது அப்போ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் வாழ்ந்த மக்களுடைய பழக்க வழக்கங்கள் அவங்களுடைய உணவு முறைகள்லாம் என்ன அப்படிங்கிற சம்மந்தமாக உலக புகழ்பெற்ற தொல்லியல் ஆய்வாளர்களெல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா சரியானால அந்த மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களில் சில ஆய்வுகளை மேற்கொள்கிறாங்க அவர்கள் அந்த மக்கள் பயன்படுத்திய அந்த பானை ஓடுகள் பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து பொருட்களையெல்லாம் வச்சு அவங்க ஆய்வு பண்ணி பார்த்து அவங்க ஒரு முடிவை வந்து இன்னைக்கு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க என்னென்னா அந்த மக்கள் அதிகம் அதிகமாக அவங்க என்ன உணவு உட்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்தின் மூலமாக கிடைக்கிற பொருட்களை விட அதிகமாக அவங்க உணவு உட்கொண்டது இறைச்சி தான் உட்கொண்டுருக்கிறாங்க அசைவு உணவு உட்கொண்டுருக்கிறாங்க அதுலேயும் குறிப்பாக சொல்லதா இருந்தால் மாட்டு அதிகமாக அவங்க உட்கொண்டுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தொழில் ஆய்வாளர்கள் எல்லாருமே உலக புகழ் பெற்றவங்க தான் இவங்க இன்னைக்கு இதை கண்டுபிடிச்சு இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா இந்தியாவில் இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டில் எல்லா மதங்களை சார்ந்த மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் கடந்த சில சமீப காலமாக மத ரீதியான சில விஷம கருத்துக்களை மத வெறுப்பு கருத்துக்களை வந்து பரப்புறாங்க அதில் முக்கியமாக சொல்றதா இருந்தாக்கா மாட்டிறச்சியை வந்து நீங்க உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான நிறைய வன்முறைகள் வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் மோடி பொறுப்பேற்ற காலத்தில் கிட்டத்தட்ட நூறு தாக்குதல்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கு அதில் முப்பத்தெட்டு பேர் இது வரைக்கும் அந்த மாட்டிறச்சி விஷயங்களுக்காக வேண்டியே வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அகலாக் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தன்னுடைய வீட்டில் வந்து மாட்டிறச்சி வச்சிருந்தாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி வீட்டுக்குள்ளே போய் அவரை வந்து அடிச்சு கொலை செஞ்சிருக்கிறாங்க அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு ராஜஸ்தானில் பெஹலுக்கான் அப்படிங்கிறவர் வந்து மாடை வந்து சந்தையில் விற்கிறதுக்காக வேண்டி வண்டியில் ஏற்றி கொண்டு போகும் பொழுது இவர் வந்து மாடை வந்து அறுத்து இறைச்சி விற்கிறதுக்காக தான் வண்டியில் ஏற்றிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி இடையிலேயே தடுத்து அவரை வந்து நடு ரோட்டிலே வந்து மக்கள் பார்க்கறதுக்கு மத்தியில் அவர் வந்து அடித்து படுகொலை செஞ்சாங்க ரொம்ப வயதான நிலையில் உள்ள அந்த பெஹ்லுக்கான் வந்து படுகொலை செய்யப்பட்டார் அதே மாதிரி குஜராத்தில் இறந்த மாட்டினுடைய தோலை வந்து தலித்துகள் உரிச்சாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க மேலே வன்முறை நிகழ்த்தப்பட்டது அப்போ இவ்வளவு வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா மாட்டிரச்சை வந்து சாப்பிடக்கூடாது அதனால வந்து ஒரு புனிதமாக நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி மக்கள் தங்களுடைய உணவு கூட வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அடித்து படுகொலை செஞ்சுக்கிட்டு இருந்த நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆனால் இன்றைக்கி ஆராய்ச்சுடைய முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா இந்தியாவினுடைய பழமையான தொல்லியல் நாகரிகமாக பார்க்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்தில் வாழ்ந்த அந்த மக்களுடைய உணவு பழக்க வழக்கமே மாட்டிறச்சியாக தான் இருந்துச்சுன்னு இன்னைக்கு தொழில் ஆய்வு முடிவுகள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு அப்போ பரிவார கும்பல் வந்து ஒரு பக்கம் என்ன பண்றாங்கனாக்காக்காக்க திங்க கூடாதுன்னு சொல்லி வன்முறை தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க இதே பிஜேபியினுடைய அரசாங்கம் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாட்டி மாட்டிற்சி ஏற்றுமதி செய்யப்படுது பிற நாடுகளுக்கு அதாவது இந்தியா வந்து உலகத்திலேயே மூணாவது இடத்துல மாற்றி இறட்சி ஏற்றுமதி பண்ணுறதுல இருக்கு முதல்ல வந்து பிரேசில் இருக்குது அடுத்ததாக ஆஸ்திரேலியா இருக்குது அதுக்கு அடுத்த மூன்றாவது இடத்த இந்தியா பிரிட்ஜ் இருக்குது இவங்களுடைய கொள்கை என்ன அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மாட்டிறச்சி திங்கக்கூடாதான் ஆனால் அதே நேரத்தில் இவங்க மாட்டை அறுத்து அதோடைய மாமிசங்களை அதோடைய இறைச்சிகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வாங்களாம் கிட்டத்தட்ட இரநூறு நாடுகள் உலகம் முழுவதும் இருக்குது அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் இதில் மூணாவது இடத்துல இவங்க ஏற்றுமதியில் போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க எந்த அளவுக்கு இரட்டை வேடம் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் அப்போ வெளி உலகத்துக்கு வந்து ஒரு வேஷமும் உள்நாட்டுக்கு மாட்டிறச்சியை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு மக்கள் அடக்குமுறை பண்ணுறதும் வன்முறை ஏறதும் உங்களுடைய திட்டமாக இருக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய பெயர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து முஸ்லீம்களுடைய பெயரை மாதிரி வச்சுக்குவாங்க அரேபியன் எக்ஸ்போர்ட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல் கபீர் இப்படி அந்த ஏற்றுமதி நிறுவனங்களுடைய பெயரை வந்து வேறு பெயரில் முஸ்லீம்களுடைய பெயரில் வச்சுக்கிட்டு அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே முஸ்லீம் அல்லாதவங்களாம் இருப்பாங்க இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அந்த மக்களுடைய உணவு பழக்க வழக்கம் மாட்டிறுகிறதா தான் இருக்குது அவர்கள் பயன்படுத்திய அந்த பாத்திரங்களுடைய எச்சயங்களை ஆய்வு செய்த வகையில் விவசாயத்தில் செய்யப்பட்ட பயிர்களை உண்பதை விட மாட்டிறச்சு தான் அதிகமாக உட்கொண்டிருக்காங்க அப்படின்னு ஆய்வில் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்களே இப்போ இந்த சங்கிகள்லாம் எங்க போறீங்க இந்த சங்கரிவார கும்பல் எங்கே எங்க போறீங்க நம்ம நாட்டினுடைய துன்மையான மக்களாக கருதக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்தில் வாழ்ந்த மக்களுடைய இறைச்சி உணவே இறைச்சி மாட்டிறச்சியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து நம்முடைய பாரம்பரிய உணவாக இன்னைக்கு நம்ம பார்க்கப்படணுமா இல்லையா அப்போ இந்த சங்கரிவார கும்பலுடைய வன்முறை தாக்குதல் எல்லாமே தான் அப்படிங்கறது இன்னைக்கு வந்து வெளிப்பட்டிருக்கு சிந்து சமவெளி நாகரிக மக்களுடைய உண்மையான உணவு அவங்க விவசாய பொருட்களை விண்டதை விட மாட்டிறச்சியை தான் அதிகமாக தொல்லியல் வந்திருக்குது இந்த நேரத்தில் மக்கள் எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும் இந்த மாதிரியான சங்கரிவார கும்பல் அரசியல் செய்யறாங்க வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கும் வெளி உலகத்துக்கு இந்த தொல்லியல் முடிவுகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் வந்திருக்கிறது என்பதை இந்த செய்தியின் சிந்தனை வழியாக மக்களுக்கு அறிந்து கொள்ள இதை நாம் தெரிவிக்கிறோம்